அனைவருக்கும் இனிய வணக்கம். விண்வெளியில் புது வரலாறு, நாற்பது ஆண்டுகள் கழித்து விண்வெளி செல்லும் இந்தியர். So new history on space, Indian to go to space after forty years. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆய்வு செய்ய இருக்கும் முதல் இந்தியர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியர் ஒருவரின் முதல் விண்வெளி பயணம் என்ற பெருமைகளை பெற்றுள்ளது இந்திய விண்வெளி வீரர் சுபாஷ் சுக்லாவின் வரலாற்று சிறப்புமிக்க விண்வெளி பயணம். ஜூன் பதினொன்றாம் தேதி இந்த பயணம் தொடங்குகிறது. நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து space எக்ஸின் பால்கான் ஒம்பது ராக்கெட் மூலம் அவர் விண்வெளிக்கு செல்கிறார். தனியார் வணிக விண்வெளி நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது இந்த பயணம். இது ஆக்சியத்தின் நான்காவது ஏஎக்ஸ் ஃபோர் விண்வெளி பயணமாகும். நாற்பது ஆண்டுகளில் இந்தியா, போலந்து மற்றும் ஹங்கேரி ஆகிய நாடுகளின் வீரர்கள் விண்வெளிக்கு செல்வது இதுவே முதல் முறை என்பதால் இந்த நிகழ்வு உற்சாகத்துடன் பார்க்கப்படுகிறது. இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் விண்வெளிக்கு சென்று வந்தார். அவர் சோவியத் தலைமையிலான திட்டத்தின் கீழ் சல்யூட் ஏழு விண்வெளி நிலையத்தில் ஏழு நாட்கள் இருபத்தோரு மணி நேரம் செலவிட்டார். இதுவரை இந்திய வம்சாவளியை சேர்ந்த மூன்று பேர் நாசாவின் விண்வெளி வீரர்கள் கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் ராஜா சாரி விண்வெளி பயணங்களை முடித்துள்ளனர். இருப்பினும் விண்வெளிக்கு சென்ற ஒரே இந்திய குடிமகனாக ராகேஷ் சர்மா இருந்து வருகிறார். முதல் இந்திய விண்வெளி சுற்றுலா பயணி கோபிசாந்த் தோட்டாகூரா ஆவார். அவர் புளு ஆர்சியின் நியூ செப்பர் இருபத்தஞ்சி என்எஸ் இருபத்தஞ்சி பயணத்தில் விமான பயணியாக பயணித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீரர் அனில் மேனன் ரஷ்யாவின் சோயித் எம்எஸ் இருபத்தொம்போது விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. சுபான்சி சுக்லாவின் பயணம். ராக்கெட் ஏவப்பட்ட சுமார் பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கு பிறகு குரூ டிராகன் சி இருநூத்தி பதிமூணு விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைப்பதற்கான சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும். சுற்றுப்பாதையில் நுழைந்ததும் அமெரிக்க விண்வெளி வீரரும் விமானியுமான தளபதியும் பெக்கி விண்கலத்தை இயக்குவதில் உதவி செய்யும் சுபான்ஷி சுக்லாவுடன் பொறுப்பேற்பார். மிஷன் நிபுணர் சாலேஸ் உசான்ஜி போலந்தை சேர்ந்த ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி விண்வெளி வீரர் மற்றும் மிஷன் நிபுணர் டிபோர் கபு ஹங்கேரி ஆகியோர் மிஷன் பைலட் சுக்லாவுடன் ஆக்சியம் போரின் குழு உறுப்பினராக உள்ளனர்கள். சுமார் இருபத்தெட்டு முதல் முப்பத்தாறு மணி நேர பயணத்துக்கு பிறகு விண்கலம் பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் ஐஎஸ்எஸ் உடன் டாக்கிங் மூலம் இணைக்கப்படும். அதாவது இந்த பயணம் பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஐஎஸ்எஸ் செல்வதற்கு ஒரு இருபது நிமிடங்களில் சென்றுவிடும். இருந்தாலும் அந்த விண்வெளி நிலையத்துடன் இணைப்பதற்கு ஒன்று முதல் இரண்டு நாட்கள் ஆகலாம். நான்கு பேர் கொண்ட ஏஎக்ஸ் ஃபோர் குழுவினர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஏற்கனவே உள்ள விண்வெளி வீரர்களுடன் பதினான்கு நாட்கள் தங்குவார்கள். அப்போது அவர்கள் அங்கு பல்வேறு அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள். பணி முடிந்ததும் ஏஎக்ஸ் ஃபோர் குழுவினர் அதே குரு டார்கன் சி இருநூத்தி பதிமூணில் பூமிக்கு திரும்புவார்கள். பயணம் பதினேழு முதல் இருபது மணி நேரம் நீடிக்கும். மைக்ரோ கிராவிட்டி என்ற நுண்ணீர்ப்பு விசை விண்வெளி ஆய்வு மையத்தில் நமது புவியின் நிலப்பரப்பை ஒப்பிடும்போது தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கும். அங்கு காற்று இல்லாத காரணத்தால் உடல் எடையை உணர முடியாத நிலை இருக்கும். இந்த நுண் ஈர்ப்பு தான் மைக்ரோ கிராவிட்டி என்று அழைக்கிறோம். புவியீர்ப்பு விசையின் கீழ் நோக்கி இழுப்பும் விண்கலத்தின் முன்னோக்கி இயக்கத்திற்கும் இடையிலான இந்த சமநிலை எடையின்மையை உருவாக்குகிறது. விண்வெளி வாழ்க்கையில் விண்வெளி வீரர்கள் முதன் முதலில் நுண்ணீர்ப்பு நுண் புவியீர்ப்பு விசையில் நுழையும் போது அவர்கள் உடல்களும் ஒரு புதிய அனுபவத்தை எதிர்கொள்கின்றன. அந்த திடீர் எடையின்மை அவர்களின் கண்கள் பார்ப்பதற்கும் அவர்களின் உடல்களின் எடையை உணர்வதற்கும் இடையே ஒரு விசித்திரமான மோதலை உருவாக்குகிறது. அவர்களின் மூளை பொதுவாக ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு விண்வெளி சூழலுக்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும். அறிவியல் சோதனைகள். இரண்டு வார காலம் அங்கு தங்கும் ஏஎக்ஸ் ஃபோர் குழுவினர் சுமார் அறுபது அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள். ஒரு முக்கிய ஆய்வு நுண்ணீர்ப்பு விசையில் பயிர்கள் முளைப்பதை உள்ளடக்கியது. தார்வாட் வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் ஐஐடி கார்வாட் ஆராய்ச்சியாளர்கள் பச்சை பயிறு மற்றும் வெந்தயம் போன்ற வேகமாக வளரும் தாவரங்களின் விதைகளை சோதிப்பார்கள்.
கூடுதலாக விண்வெளி வெளிப்பாட்டின் விளைவுகளை ஆய்வு செய்ய குழுவினர்கள் அரிசி உட்பட ஆறு வகையான விதைகளை எடுத்து செல்வார்கள். இந்த விதைகள் பூமிக்கு திருப்பி அனுப்பப்பட்டு பயிரிடப்பட்டு நன்மை பயக்கும் மரபணு பண்புகளை அடையாளங்காண தலைமுறை தலைமுறையாக பகுப்பாய்வு செய்யப்படும் என்று Shubhanshu Shukla தனது குழுவினருடன் ஐஎஸ்எஸ்ஸில் தங்கியிருக்கும் போது ஆறு உயிரியல் பரிசோதனைகளுக்கு தலைமை தாங்குவார். அவருடைய பரிசோதனையில் முக்கியமாக இந்த பச்சை பயிறு மற்றும் வெந்தயம் போன்ற பயிர்கள் முளைக்க வைத்து அது எவ்வாறு வளர்கிறது, அதாவது பூமியில் புவியீர்ப்பு விசை இருக்கிறது, புவியீர்ப்பு விசை இருப்பதால் புவியீர்ப்பு விசை நோக்கி வேர்கள் கீழ் நோக்கி செல்லும், அந்த பயிர் முளைத்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக மேல் நோக்கி செல்லும். இதுவே புவியீர்ப்பு விசை இல்லாத இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனில் இருக்கும்போது அந்த விதை எவ்வாறு முளைக்கிறது, வேர் எதனை நோக்கி செல்லும், அதனுடைய இலைப்பகுதி எதை நோக்கி செல்லும், இந்த முளைக்கட்டிய தானியங்கள் எவ்வாறு முளைக்கின்றன, அந்த தானியங்களில் எவ்வாறு ஊட்டச்சத்து இருக்கிறது, பூமியில் முளைக்கும் அந்த முளைக்கட்டிய தானியங்களுக்கும் அதே விண்வெளியில் முளைக்கும் முளைக்கட்டிய தானியங்களுக்கும் இடையே எந்த மாதிரி ஊட்டச்சத்து வேறுபாடு மாறுபடுகிறதா, இல்லை பூமியில் வளர்ப்பதைப் போலவே விண்வெளியிலும் ஊட்டச்சத்து இருக்கிறதா என்பதை குறிப்பாக இந்திய விண்வெளி வீரர் ஆய்வை மேற்கொள்வார். மேலும் அடுத்ததாக அங்கே விண்வெளியில் பதினைந்து நாட்கள் தங்கியிருக்கும் விண்வெளி வீரர்கள் இந்த அரிசி போன்ற ஆறு தானியங்களை, அதாவது விதைகளை எடுத்து சென்றிருக்கார்கள். அங்கே பதினைந்து நாட்கள் இந்த தானியங்கள் இருந்து அதன் பிறகு அதை பூமிக்கு கொண்டு வந்தால் அதில் ஏதாவது வேதியியல் மாற்றங்கள், குறிப்பாக மரபணு மாற்றங்கள் ஏதானும் மாறுபடுகிறதா என்பதை பூமியில் அதை பயிரிட்டு அதை பரிசோதித்து என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது, அப்படி ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது மனிதர்களுக்கு தேவையான மாற்றம் ஏதேனும் இருக்கிறதா என்பதை பற்றி ஆய்வு செய்வார்கள். இதுதான் இந்திய விண்வெளி வீரர் விண்வெளியில் ஆய்வு செய்யும் குறிப்பான ஆய்வு பணியாகும். இந்த பயணத்திலிருந்து பெறப்பட்ட அனுபவம் இந்தியாவின் ககன்யான் விண்வெளி பயண திட்டத்துக்கு உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டமைப்பு தான் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியிலிருந்து முன்னூற்றி எழுபது முதல் நானூற்றி அறுபது கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றுகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒரே நேரத்தில் ஏழு பேர் ஆய்வுகளை செய்ய முடியும். இரண்டாயிரமாவது ஆண்டு இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் அமைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இதுவரை இருபத்தைந்து வருடங்கள் தொடர்ச்சியாக ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இப்பொழுது வரை இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு விண்வெளி வீரராகவும் தங்கியிருந்து அதிகபட்சமாக ஏழு விண்வெளி வீரர்கள் வரை தங்கியிருந்து பல்வேறு அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது மணிக்கு சுமார் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுகிறது. ஒரு நாளைக்கு பூமியை பதினாறு முறை சுற்றி வரும். இதனால் இந்த விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் வீரர்கள் பதினாறு முறை சூரிய உதய உதயத்தையும் சூரிய மதை மறைவையும் காண முடியும். எவ்வாறு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டு இருக்கிறேன். அதையும் நீங்கள் லிங்கில் சென்று பார்த்துக்கொள்ளலாம். இந்த இந்திய விண்வெளி நிலையம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் பாரதிய அந்தரிக்ஷ நிலையம் உருவாக்க வேண்டும் என்று முனைப்புடன் இஸ்ரோ தற்போது செயல்பட்டு வருகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் எட்டு டன் எடையுள்ள ரோபோ திறன்களை கொண்ட சர்வதேச விண்வெளி நிலையத்தின் ஐஎஸ்எஸ் முதல் தொகுதியை இஸ்ரோ நிலைநிறுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பாரத் விண்வெளி நிலையம் என குறிப்பிடப்படும் இந்த திட்டப்பணிகள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட உள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி இருபது முதல் ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து டன்கள் வரை சுமந்து செல்லும் திறன்கள் கொண்ட புதிய ராக்கெட்டை உருவாக்க உள்ளது. ஏனென்றால் இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டுகளாக பயனுள்ள உள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நிறைவு செய்ய நாசா திட்டமிட்டு திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு வீட்டில் புதிதாக தங்கியிருக்கிறோம். அந்த வீடில் பல வருடங்களாக தங்கியிருப்போம். ஒரு பத்து வருடங்களுக்கு அவருக்கு வீடு சேதமடைந்தால் திரும்ப புதுப்பித்து பெயிண்டெல்லாம் அடித்து அந்த வீட்டை நாம் மாற்றுவோம். அதுவே ஒரு ஐம்பது வருடம் மேற்பட்ட வீடாக இருந்தால் அதுக்கப்புறம் அதை பெயிண்ட் அடித்து சரி பண்ணுறது மிகவும் சிரமமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த வீட்டை இடிச்சிட்டு திரும்ப புதுசாக ஒரு வீடை கட்டிக்குவோம். ஸோ அதை போல தான் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் முப்பது வருடத்தை பூர்த்தி செய்யும். அதற்கு மேல் அதில் பழுதுகளை சரி செய்து அங்குள்ள சாதனங்களை பராமரிப்பது மிகவும் சிரமமாக இருப்பதால் அதனை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டோட அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை அதை பயணத்தை முடித்து அதனை டிஸ்மேண்டில் செய்ய நாசா திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் புதிய விண்வெளி நிலையம் தேவைப்படுகிறது. ஸோ அதன் ஒரு பாகமாக தான் இந்திய விண்வெளி நிலையம் அமைப்பதற்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் அமெரிக்காவிலும் புதிய விண்வெளி நிலையம் அமைப்ப முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இந்த விண்வெளி நிலையம் செல்லும் Shubhanshu Shukla யார் இவர்? இந்த Shubhanshu Shukla இந்திய விமானப்படையின் விமானி. மேலும் பெங்களூரில் உள்ள இந்திய அறிவியல் ஆய்வு நிறுவனத்தில் IS IISc என்று சொல்வோம், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் science பணியாற்றி வருகிறார். Shubhanshu Shukla உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைநகரான லக்னோவில் அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு பிறந்தார். கார்கில் போரில் இந்திய வீரர்கள் அடைந்த சாதனைகள் அவரை ஆயுதப்படையில் சேர தூண்டின. அவர் பூனேவில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமி என்டிஏவில் பட்டம் பெற்றார். இது இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் எதிர்கால அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கும் இராணுவ அகாடமி ஆகும். சுக்லா ஜூன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய விமானப்படையின் ஐஏஎஃப் போர் விமான பிரிவில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் மிர் எம்ஐஜி இருபத்தொன்று, மிர் எம்ஐஜி இருபத்தொம்போது, ஹாகோஸ் எஸ்யூ முப்பது, டோர்னியல் மற்றும் ஹாக் போன்ற விமானங்களை இயக்குவதில் சுமார் இரண்டாயிரம் மணி நேரம் விமான அனுபவத்தை பெற்றார். ஜூன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் விங் கமாண்டராக பதவி உயர்வு பெற்றார். அதே ஆண்டு விண்வெளி மருத்துவ நிறுவனம் ஐஏ ஐஏஎம் மூலம் ஐஏஎஃப்பின் விண்வெளி வீரர் தேர்வு செயல்முறைக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியாவின் ககன்யான் பணிக்காக நான்கு விண்வெளி வீரர்களின் ஒருவரான பிசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர், அஜித் கிருஷ்ணன் மற்றும் அகங் பிரதாப் ஆகியோருடன் சுக்லாவும் பட்டியலிடப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள காகரின் விண்வெளி வீரர் பயிற்சி மையத்தின் அடிப்படை விண்வெளி வீரர் பயிற்சியை முடித்த சுக்லா ரஷ்யாவிலிருந்து திரும்பிய பிறகு பெங்களூரில் உள்ள விண்வெளி வீரர் பயிற்சி மையத்தில் தொடர்ந்து பயிற்சி பெற்று வந்தார். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் அடையும் பயணம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வீரர்கள் பயணிக்கும் ராக்கெட் ஏவுதல் சுற்றுச்சூழல் சாதகமற்ற வானிலை காரணமாக நாளை ஜூன் பதினொன்று ஐந்து முப்பது மணிக்கு, அதாவது மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏவுவதற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்த அறிவித்துள்ளது. ஏற்கனவே இந்த பயணம் இன்று ஜூன் பத்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு செல்வதாக இருந்தது. தற்போது இது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாசா இஸ்ரோ இணைந்து ஆக்சியம் space ஆக்சிஸ் நாலு திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்ப உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணம் வெற்றியடைய விண்வெளி வீரர்கள் மற்றும் இதில் பயன் பணியாற்றிய அனைவரையும் வாழ்த்துவோம். இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். மேலும் இது போன்ற அரிய தகவல்களை பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.